வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர் ரகுநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழு மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாங்கூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார யந்திரத்தை வரிசைப்படி பாடலெண் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது ஜெனித்திடும் சலம் என துவங்கும் கும்பகோணம் தலத்து திருப்பூருக்கான இசைப்படுத்தி பழனியாண்டன் திருடும் கும்பகோணத்தமர் ஆறுமுக பெருமாளின் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். தனத்த தந்தன தானன தானன தனத்த தந்தன தானன தானன தனத்த தந்தன தானன தானன தனதான தனதான. கனைத்திடும் கலிகாலம் இதோ என்ன வெடுத்திடும் சுடு காடு புகா என கவிழ்த்திடும் ஜடமோ பொடியாய்விடும் உடல் பேணி கடுக்கணும் சில பூடணம் ஆடைகள் இருக்கிடும் கலையே பல ஆசைகள் கழித்திடும் சிவ யோகமும் ஞானமும் அருள்வாயே முருகா. தனத்த நந்தன தானன தானன திமித்தி திந்திமி தீதக தோதக தகுத்து துந்துமி தாரை விராணமோடு அடல் பேரி சமர்த்தம் ஒன்றிய தானவர் சேனையை வளைத்து வெஞ்சின வேல்விடு சேவக சமத்துணர்ந்திடு மாதவர் பாலருள் புரிவோனே முருகா. தினை புனம் தனிலே மயலால் ஒரு மயில் பதந்தனிலே சரண் நான் என திருப்புயம் தரு மோகன மானினை அணைவோனே முருகா. சிவக்கொழும் சுடரே பரன் ஆகிய தவத்தில் வந்தருள் பால கிருபாகர திருக்குடந்தையில் வாழ்முருகா சுரர் பெருமாளே அருள்வாயே. சிவயோகமும் ஞானமும் அருள்வாயே முருகா. ஜெனித்திடும் சலம் சாழலும் ஊழலும் விளைத்திடும் குடல் பீறியும் மீறிய செருக்கொடும் சதை பீழையும் ஈழையும் உடல் ஊடே உடல் ஊடே தெளித்திடும் பல ஜாதியும் வாதியும் இறைத்திடும் குலமே சில கால்பட சினத்திடும் பவ நோயெனவே இதை அனைவோரும் இதை அனைவோரும் கனைத்திடும் கலிகாலம் இதோ என வெடுத்திடும் சுடு காடு புகா என கவிழ்த்திடும் ஜடமோ பொடியாய்விடும் உடல் பேணி உடல் பேணி கடுக்கணும் சில பூடணம் ஆடைகள் இருக்கிடும் கலையே பல ஆசைகள் கழித்திடும் சிவ யோகமும் ஞானமும் அருள்வாயே முருகா.
தனத்த நந்தன தானன தானன திமித்தி திந்திமி தீதக தோதக தகுத்து துந்துமி தாரை விராணமோடு அடல் பேரி சமர்த்தம் ஒன்றிய தானவர் சேனையை வளைத்து வெஞ்சின வேல் விடு சேவக சமத்துணர்ந்திடு மாதவர் பால் அருள் புரிவோனே முருகா மாதவர் பால் அருள் புரிவோனே முருகா. தினை புனந்தனிலே மயலால் ஒரு மயில் பதந்தனிலே சரண் நான் என திருப்புயம் தரு மோகனமானினை அணைவோனே முருகா. சிவக்கொழும் சுடரே பரனாகிய தவத்தில் வந்தருள் பால கிருபாகர திருக்குடந்தையில் வாழ் முருகா சுரர் பெருமாளே முருகா. தினை புனம் தனிலே மயலால் ஒரு மயில் பதந்தனிலே சரண் நான் என திருப்புயம் தரு மோகனமானினை அணைவோனே முருகா. சிவக்கொழும் சுடரே பரன் ஆகிய தவத்தில் வந்தருள் பால கிருபாகர திருக்குடந்தையில் வாழ் முருகா சூரர் பெருமாளே முருகா. க அனைவோரும் கனைத்திடும் கலி காலம் இதோ என வெடுத்திடும் சுடு காடு புகா என கவிழ்த்திடும் ஜடமோ பொடியாய்விடும் உடல் பேணி பொடியாய்விடும் உடல் பேணி கடுக்கனும் சில பூடனம் ஆடைகள் இருக்கிடும் கலையே பல ஆசைகள் கழித்திடும் சிவ யோகமும் ஞானமும் அருள்வாயே முருகா அருள்வாயே முருகா. அனைவோரும் கணித்திடும் கலிகாலம் இதோ என விடுத்திடும் சுடுகாடு புகா என கவிழ்த்திடும் ஜடமோ பொடியாய்விடும் உடல்வேணி கடுக்கனும் சில பூடனம் ஆடைகள் இருக்கிடும் கலையே பல ஆசைகள் கழித்திடும் சிவயோகமும் ஞானமும் அருள்வாயே முருகா. தன் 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 தான தானன திமித்தி திந்திமி தீதக தோதக தகுத்து துந்திமி தாரை விராணமோடு அடல் பேரி சமர்த்தம் ஒன்றிய தானவர் சேனையை வளைத்து வெஞ்சின வேல்விடு சேவகன் சமத்து உணர்ந்திடு மாதவர்பால் அருள் புரிவோன். தினைப்புணந்தனிலே மயலால் ஒரு மயில் பதந்தனிலே சரண் நானென திருப்புயம் தரும் மோகன மானினை அணைவோன். சிவக்கொழும் சுடரே பரனாகிய தவத்தில் வந்தருள் பால கிருபாகர திருக்குடந்தையில் வாழ் முருகன் சுரபெருமாடு திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் தொடரே சமம் சமம் முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர பழனி ஆண்டவனுக்கு அரோர பழனியாண்டவன் திருப்பாத சமர்ப்பணம். முருகா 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 முருகா.